Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான ஈஸியாக செய்யக்கூடிய Lunch Box Recipe கத்திரிக்காய் சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்தில் சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். குழந்தைங்கள் வந்து காய்கறி சாப்பிட மாட்டாங்க, அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. காயோடு சேர்த்து சாதமும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இதே மாதிரியே செஞ்சு கொடுங்க. தொட்டுக்கிறதுக்கு வந்து பப்படம் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், டிஃபன் பாக்ஸு காலியாயிரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம கத்திரிக்காய் சாதம் செய்யறதுக்கு இந்த பருப்பு வகைகள்லாம் நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அதை வந்து ஒவ்வொன்றா சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் கொஞ்சம் வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா மீதியை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு ஒரு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா இந்த மாதிரி வறுபட்டுரும். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஆற வைக்கணும். அதுக்கு வந்து அப்படியே மிக்சி ஜார்லேயே மாற்றிக்கோங்க. அடுத்தது உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரிக்கு நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, வேர்க்கடலை வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்றாற் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வறுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது பொடி பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஓகே, நல்லெண்ணெயாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க.
பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கியாச்சு. ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி இருந்துச்சுன்னா போதுங்க. இது கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து சாதம் போட்ட பிறகு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வந்து தக்காளி வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீள வாக்கில் மெலிசு மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வதங்கிரும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி வேக வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டிங்கனாலே வதங்கிரும். இப்போ நம்ம வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு, வதங்கிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள்லாம் கொஞ்சம் அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதுவும் ஒரு கால் ஸ்பூன் போல் காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் மிளகாய் தூள் சேர்த்து ஒரு வதக்கி வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த பருப்பு மசாலாவை வந்து சேர்த்துடலாம். கத்திரிக்காயில் எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து ஒரு முப்பது செகண்டு போல் வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம சாதம் போட்டு கிளறிக்கலாம். சாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற அளவுக்கு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாக போட்டிங்கன்னா குழஞ்சிரும். சாதம் சேர்த்துட்டு சாதமும் கத்திரிக்காயும் உடையாதபடி அப்படியே மேலாப்பில் நல்லா எல்லா பக்கமும் பரப்பி விடுங்க.
நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா ஃபைனலாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிட்டு ஒரு கிளறி கிளறி விட்டிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான கத்திரிக்காய் சாதம் ரெடி. நம்ம வந்து சுடு சாதம் போட்டு செய்கிறதுனால ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருக்க வேண்டியதில்லை. கத்திரிக்காய் வெந்துட்டாலே நீங்கள் வந்து உடனே சாதம் போட்டு கிளறிட்டு அடுப்பை அணைச்சிருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான சிம்பிளான கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரியே நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.